நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், உலர்த்தும் பணி விவசாயிகள், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் இதர பொது பணிகள் ஆய்வறிக்கை. வானிலை முன்னறிவிப்பும் ஆலோசனையும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 4 செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலிலே அறுவடை விவசாயிகள். வளிமண்டல சுழற்சி தென் மாநிலங்கள் மீது கீழடுக்கு மேலடுக்கு இடைப்பட்ட அடுக்கில் நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினால காற்றோட திசை மற்றும் வேகம், காற்று குவிதல் இடம், வெப்பம் உயரும் இடம் எல்லாமே மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கிறது. அதாவது வளிமண்டல சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி வலுப்பெற்றால் ஒரு இடத்துல காற்றை குவிக்கும். ஒட்டுமொத்தமாக பருவமழையை முன்னெடுத்து செல்கின்ற காரணத்தினால வளிமண்டல சுழற்சி ஒரு நீண்ட வாக்கில ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள் இடைப்பட்ட பகுதியில் ஒடிசா முதல் தமிழ்நாடு வரைக்கும், கர்நாடகா மற்றும் தெலுங்கானா வரைக்கும் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு சுழல்கிறது. இந்த வளிமண்டல சுழற்சி ஒவ்வொரு அடுக்கு, ஒவ்வொரு உயரத்திலும் ஒவ்வொரு மாதிரியான காற்றை வழி நடத்துகிறது. கீழடுக்கிலே ஒரு திசை, அல்லது அதாவது ஒரு 500 மீட்டர் வரைக்கும் ஒரு திசை, 1000 வரைக்கும் ஒரு திசை, 1500க்கு மேல் ஒரு மாதிரியான அமைப்பு, இப்படி 8000 கிலோமீட்டர் வரைக்கும் வெவ்வேறு விதமான வானிலை காற்றோட திசை அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, குவிதலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, மழை பொழிவை மாறி மாறி ஆங்காங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக குழப்பமான வானிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவும் அருகிலேயே மழைப்பொழிவும் அருகிலேயே ஒதுக்குதலும் அருகிலேயே மந்தமான வானிலையும் என்ற ஒரு அமைப்பு தென் மாநிலங்கள் முழுவதுமே நீடிக்கிறது. இதுல நல்ல மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் குறிப்பிட்ட இடங்களிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கிறது. கேரள எல்லையோரத்தில் மந்தமான வானிலையும் மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு குழப்பமான வானிலை மழைப்பொழிவையும் கொடுத்து வருகிறது. இதில் அறுவடை விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. சில இடங்களிலே அறுவடை பாதிப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது இன்னும் ஒரு வாரம் இருந்தால் நன்றாக முதிரும், இன்னும் 2-3 நாட்கள் இருந்தால் நன்றாக முதிரும், முதிர்ந்த பிறகு அறுவடை செய்யலாமா என்று யோசித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வானிலை அறுவடை விவசாயிகளுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. அதே நேரத்தில் சில இடங்களிலே மழை அதிகமான ஒரு மழைப்பொழிவையும் பொழுது பாதிப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக அறுவடை செய்யலாமா என்கின்ற ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு பரவலான அனைவருக்குமான மழைப்பொழிவு கிடையாது. கர்நாடகா, கேரளாவிலையும் மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும், வட உள் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். ஆனால் பரவலாக அந்த மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் பொழிந்து விடாது. அனைத்து பகுதிகளுக்கும் அதாவது பொழியும் மழை கூட அருகருகே வேறுபாடு இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். ஆகையின் காரணமாக பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து பாதிக்கும் மழைப்பொழிவு என்பது பரவலாக இல்லை, ஏதேனும் ஒரு சில இடங்களில் இருக்கலாம், அப்படித்தான் இருக்கும். 9ஆம் தேதி வரைக்கும் இதே வானிலை தொடரும், 8ஆம் தேதி வரைக்குமாவது கண்டிப்பாக தொடரும். இந்த மேகமூட்டத்துடன் வானிலை இன்னும் 2 நாட்களுக்கு இருக்கும். அப்புறம் மேகமூட்டம் விலகி வெயில் மழைப்பொழிவை கொடுத்தாலும் 9ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை வானிலை இருக்கு, இந்த சுற்றின் மழை. 9ஆம் தேதிக்கு பிறகு இந்த வளிமண்டல சுழற்சியானது கர்நாடகா, அதாவது கோவா கரையோரமாக சென்று மகாராஷ்டிரா கரையோரத்தில் மும்பை, சூரத், கோவா இடைப்பட்ட பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக மாறி, கடலோடு இணைந்த சுழற்சியாக, தரையோடு இணைந்த சுழற்சியாக மாறி, காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரைக்கும் தீவிரமடைந்து அது விலகி செல்ல இருக்கிறது. ஆக 8ஆம் தேதி வரைக்கும் இதே வானிலை. ஆக அச்சப்பட தேவையில்லை அறுவடை விவசாயிகள். அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய தானியங்கள் முதிர்ந்திருந்தால் அறுவடை செய்யலாம். உறுதியாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கு, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் இருக்கு, கேரள எல்லையோர மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் இருக்கு, கணவாய் பகுதிகளில் குளிர்ந்த காற்றும் மேகமூட்ட வானிலையும். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் குறைந்த பரப்பிலே மழை இருந்தாலும் பெய்யும் இடத்துல கொஞ்சம் வலுத்திருந்து பெரும்பாலான பரப்பிலே மேகமூட்டத்துடன் குளிர்ந்த வானிலையை கொடுத்து கொண்டிருக்கூடிய நிலைதான் 8ஆம் தேதி வரை தொடரும். ஆகையினால் அச்சப்படுவதற்கு தேவையில்லாத ஒன்று. ஆனால் மழை இருக்கிறது என்ற ஒரு முன் எச்சரிக்கை மட்டும் வேண்டும். அறுவடைக்கு தானியங்கள் தயாராகிவிட்டால் நீங்கள் அறுவடை செய்யலாம். அதற்காக நீங்கள் அச்சப்பட்டு கொண்டு இருக்க வேண்டாம். 5ஆம் தேதிக்கு மேல் கொஞ்சம் வெயில் கொஞ்சம் வரும். ஆனால் 8ஆம் தேதி வரைக்கும் இந்த வானிலை இருக்கும், மழை வானிலை. 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி வாக்கில் கொஞ்சம் வெயில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும். ஆனால் வரக்கூடிய 2 நாட்களுக்கு இந்த மேகமூட்டம் மற்றும் மந்தமான வானிலை, இந்த குழப்பமான வானிலை எல்லாம் இருக்கும். ஆனால் மழை என்பது 8ஆம் தேதி இரவு 9ஆம் தேதி வரை கூட ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். 9ஆம் தேதியிலிருந்து ஒரு 14, 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு இடைவெளி கிடைக்கும். மேற்கு காற்றோட வேகம் கூடும், தென்மேற்கு பருவக்காற்று கொஞ்சம் வேகம் எடுக்கும். இதனால மழை என்பது விலகி காற்றாக மாறிடும். அதனால 8ஆம் தேதிக்கு மேலே உங்களோட அறுவடையை நீங்கள் செய்து கொள்ளலாம். முதிர்ந்து விட்டால் நீங்கள் அறுவடை செய்து விடுங்கள். அதற்காக மழை வரும் என்றெல்லாம் உலரும் என்று உலர்த்தும் விவசாயிகளாக இருந்தாலும் அந்த அதாவது அறுவடைக்கு நனைந்திருக்கக்கூடிய தானியங்களை நீங்கள் உலர்ந்த பிறகு கூட அறுவடை செய்யலாம். அதற்காக உலராமல் ஈரப்பதத்துடன் அறுவடை செய்து அதை உலர்த்துவது கடினம். இதையெல்லாம் நீங்கள் வந்து நினைத்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். கதிரிலேயே இருந்தால் அப்படியே காய்ந்து விடும், அறுவடை செய்து விடலாம். அதை அறுவடை செய்து விட்டால் அதை வந்து தரையில் கொட்டி உலர்த்துவது என்பதெல்லாம் கடினம். அந்தளவுக்கு பிரைட் வெயில் இருக்காது. இவையெல்லாம் மனதில் பதித்து கொண்டு அச்சப்படாமல் உங்களுடைய நிலத்தின் தன்மை அது எப்படி விழுந்திருக்கிறதா அல்லது விழாமல் இருக்கிறதா அல்லது முதிர்ந்திருக்கிறதா முதிராமல் இருக்கிறதா, வயலில் மிஷின் எப்படிப்பட்ட மிஷின் வச்சு நீங்கள் அறுவடை செய்யலாம், இவையெல்லாம் உங்கவுங்க விருப்பத்துக்கே விட்டுறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் 9ஆம் தேதி வரைக்கும் 8ஆம் தேதி வரைக்குமாவது கண்டிப்பாக மழை இருக்குது. ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். ஒரு இடத்துல பெய்யுன்னு சொல்ல முடியாது, பெய்யாதுன்னு சொல்ல முடியாது. குழப்பமான வானிலை கொடுத்து அச்ச உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோரத்தில், வட உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக கொஞ்சம் மழை இருக்கும். கேரள எல்லையோரத்திலையும் இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் இருந்தாலும் பிற மாவட்டங்களில் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். வட உள் மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். ஒதுக்குதலோடு இருக்கும் மழை, அருகருகே வேறுபாடுகள் இருக்கும். இதை நினைவில் கொள்ளுங்கள். 9லிருந்து ஒரு 14, 15 தேதி வரைக்கும் கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும். ஆனால் அதிலும் மழை இருக்கும். அது ரொம்ப பரப்பில் குறைவான ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். இதெல்லாம் கணக்கில் கொண்டு நீங்கள் அறுவடை செய்யணும். உலர்த்துவதும் இதே வானிலை தான். உலர்த்துவதற்கும் இதே மந்தமான வானிலை. 6ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் வெயில் கிடைக்கும். 8ஆம் தேதிக்கு மேலே முழுமையான நல்ல ஒரு வெயில் கிடைக்கும். ஆனால் மேற்கு காற்றோட வேகம் 8ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கூடும். கர்நாடகா அதாவது மகாராஷ்டிரா கரையோரத்தில் நிகழ்வு உருவாகினாலும் வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாகி அதாவது மேற்கு காற்றை ஈர்க்கும். வங்கக்கடல் அந்தமான் பகுதி வரைக்கும் மேற்கு காற்று பயணிக்கும் என்பதனால கொஞ்சம் மேற்கு காற்றோட வேகம் இருக்கும். மகாராஷ்டிரா கரையோரம் வலுவான, மும்பை அருகே வலுவான நிகழ்வு மழையை திசை மாற்றி எடுத்துச் செல்லும். இவையெல்லாம் நடக்க இருக்கிறது. உப்பளத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உப்பளம். சார், உப்பளம் உப்பு கடந்த ஒரு வாரமாக எங்களுக்கு 2ஆம் தேதி வரைக்கும் கடுமையான வெயில் இருக்குன்னு சொன்னால் நல்லா பாருங்கள். நம்ம தான் வானிலை அறிக்கையே முதல் முதல்ல நம்ம தான் எதையுமே சொல்கிறோம். 27ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரைக்கும், 27ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக அந்த நிகழ்வானது 26ஆம் தேதி கரை கடந்த பிறகு 27ஆம் தேதியிலிருந்து வெயில் இருக்கும். 5 நாட்களுக்கு கடுமையான வெயில் இருக்கும். 3ஆம் தேதி குளிர்ந்து விடும் என்று சொன்னோம். வெப்பநிலை 100 டிகிரிக்கு கீழே போய்விடும் என்று சொன்னோம். 2ஆம் தேதி மழை சென்னைக்கும் கொடுக்கும் என்று சொன்னோம். கொடுத்ததா இல்லையா? சற்றே நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். வானிலை அறிக்கையை கேட்டுக்கொண்டு சொன்னதை நினைவுபடுத்தி பார்த்து அதன் உண்மைத்தன்மையை உணர்ந்து கொள்ள வேண்டிய உங்களுடைய அந்த மனப்பக்குவம் என்பது உண்மைத்தன்மையை அறிவிக்க வேண்டிய மனமும் உங்களுக்கு வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். 2ஆம் தேதி சென்னைக்கு மழை இருக்குன்னு சொன்னோம். சென்னையெல்லாம் அனல் காற்று வீசியது. அது 3ஆம் தேதி அனல் எல்லாம் குறைந்த குளிர்ந்து விடும் என்றும் குளிர்ந்து விட்டது. புழுக்கமான வானிலை இருந்தாலும் வியர்வை கொடுத்து அது ஜில்லென்ற உடம்புல ஒரு குளிர்ச்சியான சீதோஷ நிலை தான் கொடுக்கும். தவிர இந்த அனல் சூடு இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் முற்றிலுமாக விலகிவிட்டது. கோடை விலகிவிட்டது. இனிமேல் தென்மேற்கு பருவமழையெல்லாம் தொடங்கி இந்த இதமான வெப்பநிலையும் மழை வானிலையும் தான் இருந்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த சூடு இல்லாத காரணத்தினால 2ஆம் தேதி வரைக்கும் உப்பளத்து உற்பத்திக்கு நன்றாக உப்புப்படுதல் இருந்தது. நான் நேரடியாக பார்த்தேன். உப்பெல்லாம் நல்லா வேகமாக பட்டுச்சு. வேகமாக ஒரு நாளில் கூட வாரியது 4 இடங்களும் உண்டு. ஆனால் அது எப்பொழுதும் மந்தமான வானிலையை கொடுத்திருக்கிற காரணத்தினால உப்பு உற்பத்தி என்பது வேகமாக நடைபெறாது. குழப்பம் இதே நிலை தான் 9ஆம் தேதி வரை நீடிக்கும். ஒரு 5ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் 6ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் வெயில் கிடைத்து கொஞ்சம் தெளிவடையும். அதே நேரத்தில் மழை ஒன்றும் கொட்டி திருத்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடாது. குழப்பமான வானிலை. ஆனால் நனைக்கும் மழைகள் இருக்கும், லேசான மழைகள் இருக்கும் வேதாரண்ய அகசியமல்லிலையும். அதே போல் பழவேற்காட்டு பகுதியில் கொஞ்சம் நல்ல மழையே இருக்குது, கனமழை இருக்குது. பழவேற்காட்டு பகுதிக்கு கொஞ்சம் கனமழை இருக்குது. அதே நேரத்தில் மரக்காணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதமான மழை இருக்குது, லேசான மிதமான சற்று கனமழை வரை இருக்குது. 6ஆம் தேதி 7ஆம் தேதி வரைக்கும் அது இருக்கும். 9ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் குறைந்த பரப்பில் இருந்து கொண்டிருக்கும். அகசியாம்பள்ளி பகுதிகளில் ஒரு 2 நாட்களுக்கு இந்த மழைப்பொழிவானது இருக்கும். 3-4 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் பெய்யும் பொழுது பெய்யலாம், ஒதுக்கலாம். பெரும்பாலும் ஒரு கொட்டி திருத்து அவங்களுடைய உப்பளங்களை ஒரு சேதப்படுத்தும் அளவிற்கெல்லாம் மழை இல்லை. உப்பு உற்பத்தியை பாதிக்கும் அளவிற்கு கொஞ்சம் மந்தமான வெயிலும் மேகமூட்டத்துடன் வானிலையும் அவ்வப்பொழுது இடையில லேசான மிதமான மழை குறுக்கீடுகளும் இருக்குமே தவிர அச்சப்பட தேவையில்லை. வரக்கூடிய 9ஆம் தேதிக்கு மேல் நீங்கள் உப்பு உற்பத்தியை நீங்கள் செய்யலாம். ஆனாலும் எந்த நேரத்திலும் ஒரு வாரம் தான் உங்களுக்கு அந்த கேப்பை கொடுக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து உங்களுக்கு கேப் இல்லை. வங்கக்கடலில் அடிக்கடி நிகழ்வுகள் உருவாகும். வங்கக்கடல் நிகழ்வுகள் உங்களை இந்த மேகமூட்டம் உப்பு உற்பத்தியெல்லாம் வாரம் ஒரு முறை இடையூறு கொடுக்கும். வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு 2 சுற்று மழைப்பொழிவு 3 சுற்று மழைப்பொழிவுலாம் இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் கிடைக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்தி உப்பு உற்பத்தி செய்யணும், பிறகு அதை வாரி பாதுகாக்கணும் என்று தொடர்ந்து நீங்கள் முன்னெச்சரிக்கை பணியிலேயே வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்தால் தான் நன்றாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியே செங்கல் சூளை பணியை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது உங்களுடைய முடிவுக்கு விட்டுவிடுகிறேன். மழை வந்து 9ஆம் தேதியிலிருந்து தான் இல்லை என்று சொல்லலாம். உங்கள் 9ஆம் தேதியிலிருந்து நீங்கள் செங்கல் சூளைக்கு தீயிடலாம். 9ஆம் தேதியிலிருந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் செங்கல் கட் பண்ணலாம். ஆனால் கட் பண்ணாலும் உங்களுக்கு பிரைட்டாக ஒன்றும் வெயில் இருக்காது. ஒரு வாரத்தில் காயுமா என்பது 4 நாளில் காயுமாங்கிறது சொல்ல முடியாது. அதுவும் ஒரு இடங்களில் மழை இருக்கத்தான் செய்யும். இப்போ உங்களுடைய செங்கல் சூளை பணியில் இருக்கக்கூடிய முடித்து அதை தீயிடும்படிக்காக நீங்கள் நேரத்தை நாளை காத்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் தேதிக்கு மேலே பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி வந்து பரவலான மழை இல்லைனாலும் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் இருக்குது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை பெய்யும் பொழுது அது உங்களிடமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்றால் உங்களிடமாக கூட அது அமைந்துவிடும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். 9ஆம் தேதிக்கு மேல் உங்களுடைய செங்கல் சூளைக்கு தீடு பணியை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அதே போல் உப்பு உற்பத்தியும் 9ஆம் தேதிக்கு மேல் அமைத்துக் கொள்ளலாம். அதுக்கு முன்னாடியும் வெயில் இல்லாதனால உப்பு உற்பத்தி குறைவாக இருக்கும். தொடர்ந்து மூடி பாதுகாத்தல் எல்லாம் இருக்கட்டும். உலர்த்துதல் பணிக்கு தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் உலர்த்துதல் பணியை செய்து கொண்டிருங்கள். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட அதுபோல் பொதுப்பணிகளுக்கு உள்ள மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் 9ஆம் தேதி வரை இருக்குது, 8ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக இருக்குது. இந்த மேகமூட்டமான வானிலை இன்னும் 2-3 நாட்களுக்கு இருக்குது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.